இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore. For more details contact nine five seven eight four zero nine triple five.
செவிலியர்களின் தாய் என்று உலக மக்களால் போற்றப்படும் நைட்டிங்கேல் அம்மையாரின் பிறந்த நாளை சர்வதேச செவிலியர் தினமாக கொண்டாடுகின்றனர். அதனைத் தொடர்ந்து கோவை நைட்டிங்கேல் அம்மையார் கல்விக் குழுமங்கள் ஒன்றிணைந்து உலக செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டது. கோவை மதுக்கரை பகுதி நைட்டிங்கேல் செவிலியர் கல்லூரியில் நடைபெற்ற உலக செவிலியர் தின விழாவில் இந்திய ராணுவத்தில் செவிலியர் சேவை பிரிவில் துணை இயக்குநராக பணியாற்றி வரும் ஜனாதிபதி விருது பெற்றவருமான இக்னிட்டஸ் டெலஸ் புளோரா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆசிரியர்கள் மற்றும் செவிலியர் மாணவிகளுக்கு கேடயங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு நைட்டிங்கேல் குழுமத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் மனோகரன் தலைமை வகித்து அனைவரையும் வரவேற்று பேசினார். செயலாளர்கள் ராஜீவ், சஞ்சய் ஆகியோர் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். விழாவில் பேசிய இக்னிட்டஸ் டெலஸ் புளோரா ராணுவத்தில் தான் செவிலியராக பணியாற்றிய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதுடன் மாணவிகளுக்கு அறிவுரைகளையும் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், செவிலியர் பணி என்பது கடுமையான பணி எனவும் இந்தியாவில் குறைவான செவிலியர்களே உள்ளனர் எனவும் கூறினார். தற்போது செவிலியருக்காக படிக்கும் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகமாகி உள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தான் ராணுவத்தில் இணையும் போது தான் ஒருவர் மட்டுமே தமிழகத்தைச் சேர்ந்தவர் எனவும், இருபத்தி ஒன்பது வட இந்தியர்கள், மற்றவர்கள் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும், தற்போது கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் குறைந்துள்ளதாகவும் வேறு துறைக்கு செல்கிறார்கள் அல்லது நர்சிங் படித்துவிட்டு வெளிநாட்டிற்கு செல்கிறார்கள் எனவும் கூறினார். அதே சமயத்தில் வட இந்தியர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்திருப்பதாகவும், குறிப்பாக தான் கடந்த ஆண்டு நேர்காணல் செய்யும் போது ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்தவர்களே அதிகமாக வந்திருந்தார்கள் என்றும், தென்னிந்தியாவில் சொற்ப நபர்களே வந்திருந்தார்கள் எனவும் குறிப்பிட்டார். ராணுவத்தில் உள்ள செவிலியர்கள் படை ராணுவ பணியிடங்களில் மட்டுமல்லாது பேரிடர் பகுதிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படுவார்கள் எனவும், ராணுவ வீரர்களை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் போர்க்காலங்களில் ராணுவ வீரர்களின் மனைவிகளுக்கும் உளவியல் ரீதியாக கவுன்சிலிங் வழங்குவார்கள் என்றார். ராணுவத்தில் தென் மாநிலங்களில் இருந்து வரும் செவிலியர்கள் குறைவாக உள்ளார்கள் என தெரிவித்த இக்னிட்டஸ் டெலஸ் புளோரா, வருபவர்கள் இரண்டு வருடம் பணியாற்றுகிறார்கள், திருமணம் ஆனவுடன் சென்று விடுகிறார்கள் எனவும், ராணுவத்திற்கு வரும் செவிலியர்கள் மட்டுமல்லாமல் அவர்களின் கணவர், குழந்தைகள் என குடும்ப உறுப்பினர்களுக்கும் தியாக உணர்வு இருக்க வேண்டும். அவ்வாறு தியாக உணர்வு இருந்ததன் காரணமாகவே மேஜர் ஜெனரல் ஆகவும் துணை இயக்குநராகவும் தன்னால் உயர முடிந்தது எனவும் சுட்டிக்காட்டினார்.
இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர்கள் doctor Somiya Juliet, doctor Mumtaz, doctor Indulatha, doctor Rajan, Ponnammal, doctor Annam, துணை முதல்வர்கள் துர்கா, முனல் சிங் மற்றும் டாக்டர் திலகவதி, ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
I am Major General Ignatius Delas Flora, Vishisht Seva Medal, retired from a military nursing service in the month of January thirty-first, uh, twenty twenty-five, retired from service. Uh, ஒரு ஃபியூ டேஸ் பேக் வந்து திடீர்னு நான் என்னுடைய மெயிலை பார்த்தனைக்கா ஒரு மெயில் இருந்தது. அது பேர் மெயில் பார்த்தனைக்கு Mister Manoharan. I was not knowing who is Mister Manoharan. பிறகு பார்த்தனைக்கு இப்படி டுவெல்த் இன்டர்நேஷனல் நர்சஸ் டே இருக்குது, நீங்க வரீங்களான்னு கேட்டாங்க. I was already committed. So twelfth this one May Florence Nightingale Day, I was busy. I was in the out of station from Chennai. Nagercoil போயிருந்தேன். அங்கே ஒரு ப்ரோக்ராம் இருந்தனால அங்கே போயிருந்தேன். அதனால வர முடியல. So I called up and told him I am ready to come after fifteenth, வேணா அக்செப்ட் பண்றேன், அதுக்கு அதனா பார்த்துடுங்கன்னு. ஸோ அவர் அப்போ டெல்லியில இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க சொன்னாங்க, okay, come on fifteenth, so we'll have the program. So as per that fifteenth இங்கே வந்தேன். இங்கே வந்தனைக்கு I am highly elated to see the such a huge crowd, and he has been running a four nursing colleges, including the pharmacy colleges. I'm very proud as a single man. He has been doing very sincerely and energetically and enthusiastically and controlling the entire crowd. A single man handling this crowd is not very easy, but I think he's very talented. That's why he's able to manage this uh, college. And I've been getting this uh, input that this hospital, this uh, college is bringing out the centum result. That is very, very good. Centum result is not a very easy job. Nursing is not a very easy job. It is a very tough. Uh, the course is very tough, but the girls are doing means the credit goes to the chairman as well as the principal and the, the faculty and the teachers and the students who are all are participating together and bringing out the centum result. I'm happy. And uh, these uh, angels have chosen this profession for the nursing. As such, we are running shortage of uh, nurses in India.
And these nursing services we need for increasing our um, nursing workforce, healthy uh, nursing workforce. At the same time, to achieve our S D G twenty thirty, we require uh, uh, too much uh, nurses, because as I have already told in my uh, speech, they, we have to now more, mostly more focus on the community, so that we will not be able to bring much amount of patients towards the hospital. From the community itself, we will be able to bring, uh, cut down the rate of the illness. So, but I am sure these nurses will do a wonderful job, job and they all are the future Florence Nightingale. I wish each one of them all the best.